V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் கடந்த பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் காவல் நிலையத்தில் கிரை நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு four fifty seven three eighty report ஆகிருக்கு. போலீஸில் அன்னரியான கேஸ் தான். ஆனால் வீடு புகுந்து பொருள் திருடுறது அவ்வளோதான். ஃபோர் ஃபிஃப்டி செவன் இரவில் வந்து ஒரு குற்றச் செயலுக்காக வீடு புகுறது, த்ரீ எயிட்டி வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருளை திருடிட்டு போயிடுறது. இப்போ இதில் என்ன இம்பார்ட்டன்ஸ் இதை பற்றி சொல்லணும்னால, இதனுடைய கம்ப்ளைனண்ட் வந்து இன்ஸ்பெக்டர், ஒரு உமன் இன்ஸ்பெக்டரு சர்மிளா. இவங்க வந்து திண்டுக்கல் மாவட்டம் விளாம்பட்டி காவல் நிலையத்தில் வேலை பார்க்குறாங்க. இந்த அம்மா வந்து புகார்லேயே அன்னைக்கு டேட்டுக்கு புகார் கொடுத்தது வந்து இரநூற்றி ஐம்பது பவுன் தங்க நகைகள். அதுக்கு ஒரு ஐம்பது கிளாசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்ன நகை, இந்த மாதிரியான கல் தோடு, கம்மல், கைச்செயின் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றுக்கு ஒரு மாடல்லாம் போட்டு ஒரு ஐம்பது வகையான பொருட்களாக பிரித்து அதனுடைய டோட்டல் இரநூத்தம்பது பவுன் வர்ற மாதிரியும், அப்புறம் ஹாட் கேஸு ஒரு ஐந்து லட்சம் வீட்டில் இருந்ததாகவும், அன்னைக்கு போட்ட அந்த எஃப்ஐஆர் படி வந்து அதனுடைய ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி லாஸ்ட் வந்து ஒரு எண்பது லட்சத்துக்கு காமிச்சிருக்காங்க. வழக்கு கூடிய விரைவில் கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அம்மாவுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி இன்டாக்டாக கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் இருக்கட்டும். இப்போ நம்ம வைக்கக்கூடிய கேள்வி இந்த அம்மாவுக்கு, நீங்கள் என்னதாம்மா போலீஸ் வேலை பார்த்தீங்க, என்னதான் உங்களுக்கு ஆன அனுபவம், போலீஸ் அறிவு, மற்ற ஆட்களை காட்டிலும் இந்த போலீஸ் அறிவுன்றது ஒன்று வேலை செய்யணும்ல, என்னதான் பார்த்தீங்க? அந்த உங்களது பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸ் அந்த பாசிங்காபுரம், அது வந்து கொஞ்சம் நல்லா தெரியும், அலங்காநல்லூர் போகிற வழியில் இருக்கு. அங்கேருந்து ஒரு அந்த இவங்களுடைய இதுலேருந்து ஏழுங்க எட்டு கிலோமீட்ரு. ஆனால் அதுக்கடுத்து கொஞ்சம் பெரிய ஊர்னால் கொஞ்சம் குமாரம் இருக்கும். இந்த பக்கம் சிக்கந்தர் சாவடின்னு ஒரு ஊர் இருக்கும். ஆனால் இந்த இது வந்து அது ஒரு ரிமோட் ஏரியா, மீனாட்சி கார்டன் ஏதாவது விஸ்வா நகர் என்னமோ போட்டிருந்தாங்க. ஆனால் அப்போ அங்கங்கே ஒரு ஒரு வீடு இருக்கும். அதில் போய் இவ்வளோ ப்ராப்பர்ட்டி எப்படி உங்களால் வைக்க முடிஞ்சிச்சு? அது என்ன, அதுக்கு தான் கேட்குறேன், என்னதான் உங்கள் போலீஸ் அறிவு வேலை பார்த்துச்சு அப்படின்றது எனக்கு தெரியலை. நீங்கள் லஞ்சம் வாங்குங்க, லஞ்சம் வாங்காமல் போங்க, எப்படி சேர்த்தீங்க, நான் அதுக்குள்ளேலாம் வரலை. இந்த அம்மா சுத்தமான அம்மாவா, இந்த அம்மா பயங்கரமாக லஞ்சம் வாங்க, அதெல்லாம் நான் போ அதுக்குள்ளேயே நான் போகல. ஆனால் அதுக்குள்ளே போக வேண்டியது இந்த அம்மா திண்டுக்கல் மாவட்டத்தில் வேலை பார்க்குறதுல, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை விஜிலன்ஸ் யூனிட் இருக்குது பாருங்கள், அவங்க கட்டாயம் ஒரு விஆர் ஒன்று போட்டாகணும். அவங்க விஜிலன்ஸ் ரிப்போர்ட்டு அவங்களுடைய ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பணும், சென்னைக்கு அனுப்பணும். சென்னையில் இருக்கக்கூடிய சவுத் ஜோன் இதுக்கு பார்க்கக்கூடிய எஸ்பி விஜிலன்ஸினுடைய இந்த திண்டுக்கல் யூனிட்டுக்கு அவங்க ஒரு டீட்டெயில்டு என்கொயரியா இல்லை பர்சனல் என்கொயரியா அவங்க மார்க் பண்ணி இங்கே அனுப்புவாங்க. அது வேறு கதை. அது கட்டாயம் நீங்கள் விஜிலன்ஸ் யூனிட் வந்து நீங்கள் அனுப்பணும். ஆனால் அதனால் இந்த அம்மா ஏன்னா வீட்டுக்காரர் கத்தாரில் வேலை பார்க்குது, வேலை பார்க்குறாரு, அவர் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவ சொல்லலாம். இந்த அம்மாவே ஓன் ப்ராப்பர்ட்டி, இது என்னுடைய ப்ராப்பர்ட்டிங்க அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணுது. உண்மையிலேயே அந்த அம்மாவுடைய ப்ராப்பர்ட்டி. வேறு அம்மா வந்து நாத்தனா ப்ராப்பர்ட்டி, எங்கள் அக்கா ப்ராப்பர்ட்டி, தங்கச்சி ப்ராப்பர்ட்டியா அதெல்லாம் சொல்லலை, சொல்லவும் முடியாது. சொன்னாங்க அப்படி சொன்னால் பாவம் அவர்களும் மாட்டிக்கிடுவாங்க. அப்படிலாம் சொல்லலை, வீட்டில் இருந்த ப்ராப்பர்ட்டி. சரி, இவ்வளோ ப்ராப்பர்ட்டியை வீட்டில் அப்படி வந்து ஒரு ஐசோலேட்டட் ஏரியாவில் கட்டியிருக்கக்கூடிய வீட்டில் அப்படி இருக்கலாமா? இவங்க தோரணையாக வருவாங்க போல். ஆனால் அந்த யூனிஃபார்மு அப்படி வந்து அந்த போலீஸ் பந்தா ஜீப்பு அப்படின்னா அந்த ஏரியாவே அரண்டு தெரிச்சு ஓடிடுவாங்கன்னு நினப்பு. எப்படிலாம் பாருங்கள், நான் மண்டை வேலை செய்யுதுன்னு சொல்லி. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளே யாரும் வரமாட்டாங்க, இதே போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீடியா, இதே வந்து எப்போ பார்த்தாலும் ஜீப்பு நிற்கும் அப்படின்னா அப்படி நிற்கும்பாங்க, அப்படின்னா கனெக்ட் பண்ணிடுவேன்னு அர்த்தம். ஆனால் அதனால் அந்த நினப்பில் இருந்திருக்கும். அப்புறம் அந்த அம்மாவுடைய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு டேட்டுக்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரநூத்தம்பது பவுன்னாங்க. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு இப்போ நேற்று முந்தா நாளில் வந்து நானூற்றி ஐம்பது பவுன்ட்டாங்க. ஆனால் அது சொல்ல சொல்ல ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கே கணக்கு தெரியலை எவ்வளோன்னு சொல்லி. ஆனால் அது ஏற்றிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த திண்டுக்கல் டிஐஜி இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சோகாஸ் மெமோ ஒன்று கொடுத்தா ஆகணும் கட்டாயமாக. ஏன்னா அவங்க வந்து அந்த Tamil Nadu subordinate police officers conduct rules இருக்குது பாருங்கள், அதனுடைய ரூல் நம்பர் ஒன்பது, ரூல் நம்பர் இருபத்தி நாலு, இது ரெண்டும் வயலேட் ஆகுது. ஆனால் அவங்க வந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் வந்து சர்வீஸ் புக்கு என்ட்ரிக்கு வருஷம் வருஷம் சொல்லணும். அதெல்லாம் கட்டாயம் சொல்லியிருக்க மாட்டாங்க இவ்வளோ இதுக்கு, அது வயலேட் ஆகுது. அப்புறம் வந்து அந்த பணியில் நேர்மையும் கடமையும் அந்த இது ரூல் நம்பர் இருபத்தி நாலு அதெல்லாம் தவறி இருக்காங்க. அதில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சோகாஸ் கேட்டு கட்டாயம் வந்து ஒரு சோகாஸ் மெமோ கொடுக்கணும். அப்புறம் கொடுத்ததற்கு பிறகு T N P S S Tamil Nadu police subordinate service discipline and conduct rules nineteen fifty five அதன்படி வந்து சார்ஜ் கொடுத்தாகணும். இப்போ வேறு வழியில் இந்த அம்மா அந்த அதெல்லாம் சந்திச்சு தான் ஆகணும். வந்து ப்ராப்பர்ட்டி உங்களுடைய ப்ராப்பர்ட்டி லிக்விட் கேஸ் வைப்பாங்களா? இப்போ வந்து அஞ்சு லட்சம் லிக்விட் கேஸ் வீட்டிலே இருந்ததாக சொல்லுது. இன்னும் கூட வந்து எலெக்ஷன் கான்டாக்ட் ரூல்ஸும் அமுலில் தான் இருக்குது. ஜூன் நாலு வரைக்கும் இருக்கும். இப்போ இந்த எலெக்ஷன் டயத்துல இந்த வெஹிக்கிள் செக் பண்ணி அந்த ஐம்பதாயிரத்துக்கு மேலே கூட கொண்டு போனீங்க கொண்டுங்க, அந்த ரூபாயெல்லாம் வந்து சீசர் பண்ணீங்க, ரெக்கவரி ஆச்சு, அதுலாம் கணக்கு காமிக்காமல் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்களா என்ன ஏது, அதெல்லாம் வந்து எலெக்ஷன் கான்டாக்ட் ரூல்ஸ் படி அங்கேயும் வந்து தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனுக்கும் ரிப்போர்ட் பண்ணணும்னா அந்த ரூல்ஸ் அமலில் இருக்குல்ல. ஏன்னா நான் அப்போ பர்டிகுலராக அது சொல்லலை. இதெல்லாம் இந்த பணம் எப்படி வந்துச்சு? முதல்ல முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு சாதாரண லேமன் கூட இவ்வளோ ஜுவல்ல வந்து வீட்டில் வைக்க மாட்டான். ஆனால் நல்ல நெருக்கமாக டவுனுக்குள்ளே வீடு இருக்கு பாருங்க, அவங்க வீட்டில் கூட வைக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி லெவலுக்கு பேங்க்கில் அதான் சேஃப்டி லாக்கர் இருக்குது, நீங்கள் அதுக்குள்ளே போய் வச்சுக்கலாம். ஆனால் இப்பயும் கூட பாருங்கள், இந்த அம்மா லஞ்சம் வாங்கிச்சா, வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்துச்சா, அதுக்குள்ளேலாம் போக வேணாம். பேங்க் லாக்கரில் வச்சுருந்துச்சுன்னா இந்த நகை திருட்டு போகாது. திருட்டு போகலைன்னா இந்த அம்மா என்ன வச்சுருக்கு அப்படின்றத பற்றி யாருக்குமே தெரியாது, இது என்ன செய்யுது அப்படின்றத பற்றி யாருக்கும் தெரியாது. அநேகமாக வந்து ரெண்டாயிரத்தி நாலு பேட்ச் டைரக்ட் எஸ்ஏயாக இருக்கலாம், இப்போ ஒரு பத்து வருஷம் தான் இன்ஸ்பெக்டராகவே இருந்திருக்கலாம். இப்போ அதுக்குள்ளேயே வந்து இப்போ இவ்வளவு அமௌண்ட்டுக்கு நீ இங்கே எப்படி தான் அக்கௌண்ட் சொல்லுவீங்க? அதனால் இது ஒரு வகையில் இந்த திருடனுக்கு தேள் கொட்டின கணக்கு தான், கத்தித்தான் ஆகணும். தேள் வந்து இவ்வளோ பெரிய தேள் க கொட்டும்போது நீங்கள் கத்தாமையும் இருக்க முடியாது. இப்போ இந்த எலெக்ஷன் இது நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ஏப்ரல் ஆறாம் தேதி என்னமோ சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் ஒரு மூணு பேர் சந்தேகப்படும்படியாக வர்றாங்க. அவங்கள செக் பண்ணும்போது நாலு கோடி ரூபாய் லிக்விடுக்கு ஹாட் கேஸ் இருக்குது அவங்களுடைய சூட்கேஸில். அவங்க வந்து அந்த திருநெல்வேலி நெல்லை வேட்பாளர் அவர் நயினார் நாகேந்திரன் அவருக்கு சொந்தமான ஹோட்டலில் வேலை பார்க்கக்கூடிய மேனேஜர் ஆட்கள் அப்படின்றாங்க. ஓரளவுக்கு சந்தேகப்படுது அந்த பிடிச்ச அந்த டீமு. அதோடு வந்து இவங்கெல்லாம் வருமான வரித்துறையெல்லாம் வந்துடுறாங்க. இது அந்த நெல்லை வேட்பாளர் அவர் நயினார் நாகேந்திரன் பணம் தான் அப்படின்னாரு. அவர் உடனே ஆனால் அதுக்கு அடுத்த நாளே சொல்லிட்டார், அது ஏன் பணமே கிடையாதுங்க அப்படின்ட்டார். அது அதான் அரசியல்வாதி. நீ நூறு கோடி கூட பிடிச்சிக்க, அது ஏன் பணம் இல்லையா? பிடிச்ச அவர்கிட்ட இருந்துச்சுன்னா ஒரு ரூபா எடுக்க முடியாது, அது வேறு விஷயம். வெளியில் பிடிச்சிட்டாயா நூறு கோடி கூட பிடிச்சிக்காது, ஏன் பணம் இல்லை. அதுக்கடுத்து என்னால் என்ன நாலு கோடி பெருசாக பார்க்க முடியாது என்னால். அதுக்கடுத்து இந்த எம்பி ஆக்குங்க எவ்வளவு நாளும் பார்க்கலாம். அதனால் அந்த தில்லில் நீங்கள் சொல்லிருங்களேன். இப்போ ஒருவேளை இந்த அம்மா இதில் வச்சுருந்துச்சுன்னு வைங்க, லாக்கரில் வந்து ஒரு சேஃப்டியாக வச்சுருந்துச்சுன்னு வைங்க, ஒரு கொஞ்சம் நகை ஒரு அஞ்சு பத்து பவுனுக்கு இருக்குன்னு வைங்க. ஏதோ வந்து இதே மாதிரி ஒரு four fifty seven three eighty அது ஒரு ரெண்டு கொலுசு எடுத்துகிட்டு போயிட்டேன், ஒரு நாலு பவுன் நகை எடுத்துகிட்டு போயிட்டேன். இது கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஒன்றும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏதோ தொலைஞ்சு போகிறேன், இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்கிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். அப்போ எத்தனையோ இன்வெஸ்டிகேஷன் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ கேஸ் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ கம்ப்ளைண்ட் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ ரிசீவ் பண்ணியிருப்பீங்க. அதுதாங்க அவன் மண்டை ஒன்றும் இருக்காது, சும்மா யூனிஃபார்ம் மாட்டிக்கிட்டு ஒரு தோரணையாக அப்புறம் வந்து நின்றுக்கிட்டு ஆனால் அவன் வந்து எவன் அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இருந்தால் இப்படி தான் மாற்றாப்புல இருக்கும். இதுக்கு அக்கௌண்ட்டு ஒருபோதும் சொல்லவே முடியாது. இது ரொம்ப ரொம்ப சீரியஸான அஃபென்ஸு. இந்த அம்மா வந்து இந்த நகையெல்லாம் கூட இப்போ போலீஸ் கண்டுபிடிச்சி காப்பாற்றி கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன், உத்தியோகம் காப்பாற்ற முடியாது. ஆனால் டிஎஸ்பி ப்ரமோஷன் உத்தியோகமே காப்பாற்ற முடியாது. ஏன்னா அப்புறம் என்கிட்ட நீ ப்ரமோஷனுக்கான வழி. அதனால் வீட்டுக்காரர் சம்பாரிச்சாரு அப்படின்னாலும் நீங்கள் இன்றைக்கி லெவலுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஏதோ ஒரு ரெண்டு லட்சம் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஜோஸ் ஆளுக்காசு ஒரு தங்கமயில் இதில் போய் ஒரு நகை வாங்கினீங்கன்னு வைங்க, பேன் கார்டு இல்லாமல் நகை வாங்க முடியாது. பேன் கார்டை லிங்க் பண்ணிட்டாங்க. இப்போ பேங்க்லேயே கொண்டு போய் நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட்டு ரெண்டு லட்சம் ரூபா டெபாசிட் பண்ணுறீங்கன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக ஏற்கனவே ஆதார் கார்டு பேன் கார்டு எல்லாம் இருக்குது. கொஞ்சம் சந்தேகப்படும்படியாக இருந்துச்சுன்னு வைங்க, ரேண்டமாக அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஒரு அமௌண்ட்டு உங்களுடைய எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் டெபாசிட் ஆகுதுன்னு வைங்க, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து நேரடியாக உங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க, டைரெக்டாக கேட்பாங்க. முதல்ல ஒரு குறுஞ்செய்தி வரும், இந்த உங்கள் அக்கௌண்ட்டில் இவ்வளோ அமௌண்ட்டு டெபாசிட் ஆகிருக்கே, என்னங்க அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிலாம் வரும். இன்றைக்கி லெவலுக்கு சரி, அப்போனா இதெல்லாம் தாண்டி எப்படியோ சம்பாதிக்கிறாங்க, அவங்கள போய் கேட்டுக்குங்க, அவன் எப்படியோ சம்பாதிப்பான், பினாமியில் போடுவேன், என்னென்னமோ மாற்றுவேன், அதெல்லாம் போய் என்னென்னமோ நடக்கும், அதெல்லாம் நீங்கள் செய்ய முடியுமா? ஒரு சென்னையில் வந்து அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மக வீட்டில் ஒரு திருட்டு நடந்து போச்சு, Servant theft three eighty one I P C. ஆனால் அதில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கையில் வந்து இப்படி தான் இரநூறு பவுனோ ஒரு ஐநூறு பவுனுக்குள்ளே ஏதோ ஒன்று கொடுக்குது. ரெக்கவரி பார்த்தா ஆயிரம் பவுனை தாண்டி போகுது. யார்? அந்த சர்வெண்ட்டுக்கிட்ட இருந்து. அந்த சர்வெண்ட்டே வந்து நீலாங்கரையில் பெரிய பங்களா கட்டி விட்டுருக்கு, பங்களா கட்டி வாடகைக்கு விட்டுருக்கு. ஆனால் அது ஒரு பங்களாவில் குடியிருக்கு. இப்படி அது எவ்வளோ அடிச்சாங்கன்னே தெரியலை இவங்களுக்கு. கடைசி வரைக்கும் ப்ராப்பர்ட்டி லாஸ்ட்டு எவ்வளவு அப்படின்ற கணக்கே தெரியலை. அந்த அளவுக்கு இரு அந்த அளவுக்கு வச்சுருக்கான் பார்த்தீங்களா? அவன் பொருள் தான் இப்படி தான் போகும். இந்த அம்மாவே பார்த்துக்குங்க, நீ வந்து ஏனோ தானோன்னு எப்படியோ வந்து அக்கறை இல்லாமல் போகுது. இவன்ட்டே வாங்குற என்னமோ வருது, ஆனால் வீட்டில் கொண்டு வந்து வைக்கிற உள்ளே உள்ளே போட வேண்டியது அக்கறை இல்லை உனக்கு அப்படின்னால அது சொல்லித்தானே ஆகணும். இது வந்து அரசாங்கம் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னு வைங்க, மகா கேவலமான ம நிலைமைங்க இது. ஒரு ஆர்டினரி சாதாரண ஆய்வாளர், விளாம்பட்டிலாம் பெரிய காவல் நிலையம்லாம் கிடையாது. விளாம்பட்டிலாம் வந்து பெருசாக தமிழ்நாடு லெவலில் பெரிய அளவில் பேசப்படக்கூடிய காவல் நிலையம் கிடையாது, வெளியவும் தெரியாத காவல் நிலையம் கிடையாது. அந்த ஏரியாவில் ஒரு பத்து பேர் மணல் அள்ளுவாங்க, அவங்ககிட்ட வாங்கின மாமூலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுதான் காசு, வேறு ஒன்றும் இங்கே ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. ஒரு கம்யூனல் டென்ஸாக இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையம் தான். அதில் இருந்துக்கிட்டு இவ்வளோ அடிச்சேன்னா இதுக்கு முன்னாடி இருந்தது இந்த விஜிலன்ஸ் சொல்கிறேன்ல, விஆர் அவங்க விஜிலன்ஸ் ரிப்போர்ட்டு அவங்க போடையில் இதெல்லாம் கணக்கு பண்ணிடுவாங்க. இந்த அம்மா எப்போ இருந்து எப்போ அவர் ரெண்டாயிரத்தி நாலு எஸ்ஐ ஜாயின் பண்ணதுலேருந்து எங்கேயெல்லாம் வேலை வந்துச்சு, வேறு என்னமாச்சும் அலிகேஷன் இருக்கா, ஏதேனும் குற்றச்சாட்டுக்கு ஆளாக இருக்கா, தண்டனைக்கு ஆளாக இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க. பார்த்து ஃபுல் டீட்டெயில் ரிப்போர்ட் அனுப்புங்க. அப்போ வந்து இதெல்லாம் அனுப்பப்பட வேண்டியது. இன்னும் சொல்லப்போனால் முற்றிலும் களை எடுக்கப்பட வேண்டியது. முதல்ல மண்டையில் அறிவு இல்லைல்ல, அறிவில்லாத ஆளே வேணாம். நீ வந்து விவரமாக கூட ஆட்டையை போட்டு என்னத்தையோ வெளியே தெரியாமல் இருந்தாலும் கூட இப்போ டிபார்ட்மெண்ட் பேரையாச்சும் காப்பாற்றினாங்க என்னாச்சும் வச்சுக்கலாம். ஏன்னா இவங்க டிபார்ட்மெண்ட் பேரையும் காப்பாற்றலை, நீ சம்பாரிச்சு நீ வந்து எதில் சேர்த்தியோ அந்த சேர்த்த காசையும் காப்பாற்றலை, எதுக்கு இதில் இருந்து வேஸ்ட்டு தான். அதனால் அதனால் முறையான உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி எனக்கு நிறைய நம்ம மக்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் தான் நானே இந்த பதிவுக்கு வர்றேன். அதனால் அது பார்த்துக்குங்க, பாவத்தின் காரணத்தினால வரக்கூடிய எந்த ஒரு பொருளும் உங்களுக்கு நல்லா வர்றது மாதிரி இருக்கும், ஆனால் போயிடும். இது கடைசி நேரத்துலையாச்சும் போயிடும். இது வந்து யாரோ எவருக்கோ அங்கே மாட்டினாங்க இங்கே மாட்டினாங்க, நம்மெல்லாம் நம்மகிட்ட எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிலாம் நீ நினச்சிங்கன்னு வைங்க, உமன் போலீஸோ மென் போலீஸோ யார் நினச்சாலும் அது வந்து தப்பு தாங்க. அது வந்து எந்த அசம்பாவிதமும் உங்களுக்கு நிகழாது அப்படின்னு நினைக்கிறது மாதிரியான முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. ஏன்னா எல்லா சாத்தியக்கூறுகளும் நூறு சதவீத சாத்தியக்கூறுகளும் தான் நம்மளோட வாழ்க்கை பயணம் போய்கிட்டு இருக்கு. யாரோ அவனுக்கு தானே விபத்து, நான் ரொம்ப கவனமாக தானே ஓட்டுறேன், அதெல்லாம் கிடையாது. அதே சாத்தியத்தில் தான் நம்மளும் போய்கிட்டு இருக்கோம். நம்ம சாமர்த்தியத்தில் ச தப்பிக்கலை, ஏதோ வந்து ஒரு தற்செயலாக தப்பிக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் தப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு தற்செயலாக தப்பிச்சிருக்கீங்களே தவிர இதில் உங்களது சாமர்த்தியம்னு நினச்சிடாதீங்க. எல்லா சாத்தியங்களும் இருக்குது. அதனால் இந்த ஒருவேளை இப்போ வெளி மாவட்டங்களில் வேலை பார்க்கக்கூடிய போலீஸ் இருக்காங்கல்ல, உங்களது வீடு இப்போ மதுரையில் இருக்கலாம், தேனியில் இருக்கலாம், திண்டுக்கல்லில் இருக்கலாம், இல்லைன்னா சென்னையில் இருக்கலாம், கடலூரில் இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கலாம்ல. நீங்கள் எந்த மாவட்டத்தில் வேலை பார்த்தாலும் சரி, அந்த மாவட்டத்தில் ஏதோ ஒரு தப்பு நடந்து உங்கள் ரைட்டரோ உங்கள் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய எஸ்ஏ நம்ம வாங்கி எனக்கு இன்ஸ்பெக்டர் தான் வாங்க சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராப்பில் ஒரு கன்ஃபஸ் பண்ணுறாருன்னு வைங்க, உடனடியாக அங்கேருந்து நீங்கள் எந்த மாவட்டத்தில் குடியிருக்கீங்களோ அந்த மாவட்டத்தை விஜிலன்ஸ் யூனிட்டுக்கு சொல்லி அவங்க வந்து உடனே உங்கள் வீட்டில் ரைடு அடிப்பாங்க. அதனால் வீட்டிலேயே இப்படிலாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்களே எடுத்து கொடுத்து கன்ஃபஸ் பண்ண மாதிரி தான். வீட்டிலே ரைடு அடிப்பாங்க, பத்திரமா பாதுகாத்து எங்கேயோ கொண்டு போய் பதுக்கி வச்சுக்கோங்கன்னு சொல்ல வரல, எப்படினாலும் மாட்டி தொலைஞ்சிருவீங்க. அதனால் கவனமாக இருக்கிறதுக்காக சொல்லக்கூடிய இந்த பதிவு, கவனமாக இருங்க. திரும்ப திரும்ப இதுதான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரு பாவத்தின் காரணத்தினால நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பாவத்தின் சம்பளமான அந்த வருமானம் மட்டும் கிடைக்காது, அதற்குரிய தண்டனை அனுபவிச்சிருவீங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் சந்திப்போம்.